இயக்குனர் பிரபுராம் வியாஸ் இயக்கத்தில் மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் மற்றும் எம்ஆர்பி என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் லவ்வர். இதில் கே மணிகண்டன், ஸ்ரீ கௌரி பிரியா, கண்ணன் ரவி மற்றும் பலர் நடித்துள்ளனர். லவ்வர் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஒரு படத்தை நல்லா எடுத்து முடிச்சிட்டோம். பட் இது வந்து யுவராஜோட எஃபர்ட் வந்து எனக்கு, ஏன்னா அவரோட மார்க்கெட்டிங் சைட்லேருந்தும் நான் சிலது பார்த்துருக்கேன். நாங்கள் முடித்த ப்ராடக்டை எப்படி ஒரு ஆடியன்ஸ் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல ஆஹ், பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு. அது எங்கள் டீமுக்கு பெரிய புஷ் இருக்குது. Thanks Yuvaraj, thank you. Prabhuram Vyas எனக்கு யுவராஜ் மூலியமாக தான் தெரியும். அவர் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே அவர் லிவின் சீரீஸ் பண்ணியிருந்தார். அவருக்கு பயங்கரமான ஒரு ஃபேன்ஸ் இருந்தாங்க. என்கிட்ட கேட்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன லவ்வர் பண்ணுறேன்னா லிவின் சீரீஸா, ஐயோ எனக்கு அது பயங்கர ஒரு டைரக்டரோட மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னாரு. ஆஹ் இந்த படத்துலையும் அதே மாதிரி ரொம்ப சூப்பராக அவரோட ஸ்க்ரீன் ப்ளே ஆகட்டும், அவர் அவரோட டயலாக்ஸ் ஆகட்டும், ரொம்ப மெச்சூர்டாக இருந்தது. Thank you Prabhu, happy to be part of your team.